திருப்பாடல் 50 15வது இறைவார்த்தை. துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள் என்ற ஆறுதலின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. உமது பிள்ளைகளின் துன்ப துயர நேரங்களிலும் இன்னல்கள் இடர்பாடுகளிலும் உடனிருந்து கரம் பிடித்து வழிநடத்துவீராக. வேதனை சோதனைகளிலிருந்து தப்புவிப்பீராக. இக்கட்டு தருணங்களில் தாங்கிக் கொள்வீராக. எப்பொழுதும் உம்மையே நாடி தேடி வாழக்கூடிய ஞானத்தை அருள்வீராக. உமது உடனிருப்பை உணர்ந்து கொள்ளும் வல்லமையை வழங்கிடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.